தல
வந்து
தரர
வந்து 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 ஆசீர்வாதம் பண்றாரு. ஆசீர்வாதம் பண்ணி வந்து வந்து
சென்றால் குடையாம் சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மரவடியாம் நின்றால் மரவடியாம் நீழ்கடலுள் என்றும் பூனையாம் மணிவிளக்காம் நீழ்கடலுள் என்றும் புனையாம் மணிவிளக்காம்
ராமரை பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் போய் கேட்கிறேன், வந்து ராமர் அந்த அப்படின்னு வந்து இந்த ராஜ ஆனதுனால பண்ணி ராமருக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்றாரு. ராமரை வந்து ராமரை பார்க்கலாம் வந்து ராமரை வந்து
பூம்பட்டாம் புல்கும் மணையாம் திருமாற்கரவு.
மக்கள்லாம் வந்து வந்து இந்த மாதிரி நம்ம
நீழ்கடலுள் என்றும் பூனையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்கும் மணையாம் திருமாற்கரவு.
கேட்டு அவ
நமஸ்காரம். உங்களிடமிருந்து ஒரு இருபது வினாடிகளை தான் நான் கேட்கின்றேன் நண்பர்களே. இப்பொழுது சொல்லக்கூடிய பாசுரத்தை தினந்தோறும் சொல்லி வந்தோமேயானால் பகவான் மிகவும் உகப்பாகி உங்களுடனேயே தங்கி விடுவார். ஏன் அப்படி சொல்கின்றேன் என்றால், தனக்கு கைங்கரியம் செய்பவர்களை பகவானுக்கு மிகவும் பிடிக்கும். அந்த கைங்கரியம் செய்பவர்களை உயர்த்தி பேசுபவர்களை கண்டால் பகவான் மிகவும் சந்தோஷம் அடைகின்றார். இப்படித்தான் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் இயற்பா அதில் முதல் திருவந்தாதி பொய்கை ஆழ்வார் அருளி செய்தது. அதன் ஐம்பத்தி மூன்றாவது பாசுரத்திலே பொய்கை ஆழ்வார் திரு அனந்தாழ்வானின் பெருமைகளை மிகவும் சிறப்பாக சொல்லுகின்றார். திரு அனந்தாழ்வான் மேல்தான் பகவான் பள்ளி கொண்டிருக்கின்றார் பாற்கடலுள். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம் நீள்கடலுள், என்றும் புனையாம் மணி விளக்காம் பூம்பட்டாம் புல்குமணையாம் திருமார்க்கு அரவு. இதன் அர்த்தம் என்ன? திருமகளுடன் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு இந்த திரு அனந்தாழ்வான் எப்படிப்பட்ட கைங்கரியங்கள் செய்கின்றார் என்றால், சென்றால் குடையாம், பகவான் எங்காவது சென்றால் குடையாக இருந்து அவரை காக்கின்றாராம். இருந்தால் சிங்காசனமாம், பகவான் அமர எத்தனிக்கும் பொழுது சிங்காசனமாகவே மாறி தன்மேல் அமர செய்கின்றாராம். நின்றால் மரவடியாம், பகவான் நின்ற கோலத்தில் இருக்கும் பொழுது மரவடியாக, அதாவது பாதுகையாக மாறிவிடுகின்றாராம். நீள்கடலுள் என்றும் புனையாம், பகவான் திருப்பாற்கடலிலே இருக்கும் அந்த நேரத்திலே மெத்தையாக மாறி பகவானுக்கு கைங்கரியம் செய்கின்றாராம். அதை இப்படியும் சொல்லலாம், அமிழ்ந்து விடாதபடி தெப்பமாகவும் இருக்கின்றாராம். மணி விளக்காம், பகவான் ஏதாவது காரியங்கள் செய்ய வேண்டும் என்னும் பொழுது திருவிளக்காகவும் மாறிவிடுகின்றாராம் அனந்தாழ்வான். பூம்பட்டாம், திருவட்டமாகவும் பகவானுக்கு இருந்து கைங்கரியங்கள் செய்கின்றாராம். புல்குமணையாம், பகவான் விரகதாபத்தில் பிராட்டியை பிரிந்திருக்கும் பொழுது ஒரு உற்ற நண்பனாக திரு அனந்தாழ்வானை அணைத்துக் கொள்கின்றாராம். இப்படியாக எல்லா விதமான கைங்கரியங்களும் எல்லா விதமான காலங்களிலும் எல்லா விதமான அவதாரங்களிலும் செய்து கொண்டிருக்கக்கூடிய திரு அனந்தாழ்வானின் பெருமையை முதல் திருவந்தாதியின் ஐம்பத்தி மூன்றாவது பாசுரத்திலே பொய்கை ஆழ்வார் பறக்க பேசுகின்றார். இந்த பாசுரத்தை நாம் தினந்தோறும் அனுதினமும் சொல்லி வந்தோமேயானால் பகவான் மிகவும் உகப்பாகின்றார். நமக்கு தேவையான விஷயங்களை, செல்வத்தை, ஐஸ்வர்யத்தெல்லாம் கொடுத்து தன்னுடனேயே நம்மை இருத்திக் கொள்ளவும் செய்வார். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம் நீள்கடலுள், என்றும் புனையாம் மணி விளக்காம் பூம்பட்டாம் புல்குமணையாம் திருமார்க்கு அரவு. நமஸ்காரம்.